aanmeega parikaram channel நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் வந்து நம்ம இப்போ எல்லாருமே வந்து ஒரு வீடு வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். ஒரு சிலருக்கு இந்த வீட்டை வாங்கி நிறைய பிரச்சனைகள் எல்லாம் இருக்கும். அதனால் பூமி அப்படிங்கும் போதே கொஞ்சம் அலர்ஜி தான். ஒரு எனக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் ஒரு சின்ன ஃப்ளாட்டு தான் பாவம், அவங்களுடைய சக்திக்கு மீறி வாங்கினாங்க. ஆனால் அந்த வீட்டை வாங்கி பட்ட பாடு அவ்வளோ பாடு, கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷம் கடனும் அடைக்க முடியல, வியாதி பிடுங்குச்சு, பிஸ்னஸ் இல்லை, அந்த அந்த வீட்டை விற்றா போதும் அப்படிங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. ஸோ சில வீடுகள் நம்ம போகும்பொழுது நல்ல வைப்ரேஷன் இருக்கும், நல்ல ஒரு தன்மைகள் இருக்கும். இப்போ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது அந்த பூமி அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியமான ஒன்று இல்லையா? எந்த நாட்களில் நம்ம வீடு ஆரம்பிக்கணும்னு இருக்குது. இப்போது ஒவ்வொரு மாதத்துலேயும் வாஸ்து நாட்கள் அப்படிங்கிறது உண்டு. வீடு ஆரம்பிக்கக்கூடாத மாதங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வந்து கேந்திரத்தில் இருக்கக்கூடிய மாதங்களை பொதுவாக சொல்வார்கள். பங்குனி மாதம், ஆனி மாதம், புரட்டாசி மாதம், இதான் தை மாதம், தனுர் மாதம், மார்கழி மாதம். இந்த 4 மாதங்கள்லேயும் நம்ம வீடு கட்ட ஆரம்பிக்கக்கூடாது. வீடு கட்ட ஆரம்பிக்கிறதுக்கான உகந்த மாதங்கள்னு பார்த்திங்கன்னா வைகாசி மற்றும் கார்த்திகை, 2 மாதங்களும் ரொம்ப ஒரு சூப்பர் மந்த்ஸு. இதில் யார் யாரெல்லாம் கட்டலாம், இல்லை என்னென்ன கிழமைகளில் கட்டலாம் அப்படின்னா பூமிக்கு ரொம்ப உகந்த நாள் புதன்கிழமை. இந்த புதன்கிழமையில் நம்ம வீடு கட்டுறோம் அப்படின்னு சொன்னால் அதுலேயும் கேலண்டரில் அது மேல் நோக்கு நாளாக இருந்தால் ரொம்ப நல்லது, விருத்தி ஆகும் அப்படின்னு அர்த்தம். அது கீழ்நோக்கு நாளாக இருந்தால் நம்ம செய்யக்கூடாது. அந்த புதன்கிழமையே இப்போ கீழ்நோக்கு நாள்னு போட்டிருந்தா அன்றைக்கி விட்டுருங்க, பண்ணாதீங்க. திங்கக்கிழமை வந்து பண்ணலாம், சந்திரனுக்கு உண்டானது. இப்போ நீங்கள் போர்வெல்லாம் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை பண்ணலாம், இல்லைன்னா வெள்ளிக்கிழமை பண்ணலாம். ஏன்னா திங்கள்ங்கிறது சந்திரன் ஆதிக்கம் உள்ளது, நீர்நிலைகளுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ திங்கக்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை வந்து நம்ம போர் எடுக்கிறதுக்கு நம்ம உகந்த நாட்களாக சொல்லப்படுகிறது. எப்பெல்லாம் நம்ம ஆரம்பிக்கக்கூடாதுன்னா செவ்வாய்க்கிழமை நிச்சயமாக செய்யாதீங்க. பட் வாஸ்து நாள் செவ்வாய்க்கிழமை வருது, சனிக்கிழமை வருதுன்னா பரவாயில்ல. பட் ஜென்ரலி ஒரு பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நம்ம செவ்வாய், வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த 4 நாட்களையுமே தவிர்க்கிறது தான். திங்கள் நமக்கு பரவாயில்ல, புதன் பரவாயில்ல. ஸோ திங்கள் அண்ட் புதன் இந்த 2 நாட்கள் தான் ரொம்ப உகந்த நாட்கள். மற்ற நாட்கள் எல்லாம் ரொம்ப ஒரு சுமாரான நாட்கள். அதுலேயும் மேல் நோக்கு நாளாக இருந்தால் நல்லது, கீழ் நோக்கு நாளாக இருந்தால் நம்ம வந்து அதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத சாஸ்திரம் வந்து சொல்லுகின்றன. மாதங்கள் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நாட்கள் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதை வாரங்கள்னு சொல்கிறோம் இல்லையா, இதில் ஒரு சில சமயங்களில் வந்து நமக்கு இந்த திதிகள் வந்து ரொம்ப கை கொடுக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா சதுர்த்தி திதி ரொம்ப நல்லது, பஞ்சமி திதி ரொம்ப நல்லது, வளர்பிறை பஞ்சமி, வளர்பிறை சதுர்த்தி இதெல்லாம் வீடு கட்ட ரொம்ப உகந்த ஒரு சூப்பரான டேஸ் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ திங்கக்கிழமை சதுர்த்தி திதி வருதுன்னா கண்ணை மூடிட்டு நம்ம அந்த நாளை எடுத்துக்கலாம். அன்றைக்கி சில பேர் கேட்பாங்க, இதுக்கு யோகம் பார்க்கணுமான்னு. தாலி கட்டுறதுக்கு தான் யோகம் பார்க்கணும். இதில் வந்து நமக்கு கரிநாள் போட்டிருந்ததுன்னா அன்றைக்கி எடுத்துக்காதீங்க. ஏன்னா கரிநாளில் அது திங்கக்கிழமை மேல் நோக்கு நாளாக இருக்குது, பஞ்சமி திதியாக இருக்குது, சதுர்த்தி திதியாக இருக்குது, கரிநாளாக இருந்தால் வேண்டாம். ஏன்னா கரிநாள் என்பது பூமியில் வந்து சூரியனினுடைய அந்த கிரணங்கள்னு சொல்கிறோம் இல்லையா, ரேஸ், அது அதிகமாக இருக்கும். ஸோ கரி நாட்கள்லேயும் நம்ம வந்து செய்வது அவ்வளோ உச்சிதம் கிடையாது. ரெண்டே நாள் தான், திங்கள் புதன், இந்த ரெண்டு நாள் தான் ரொம்ப உகந்த நாள். இதில் நமக்கு நல்லா அது மேல் நோக்கு நாள், சதுர்த்தி திதி, நல்ல யோகம் இதெல்லாம் வந்துச்சுன்னா அந்த டேஸில் நம்ம வந்து வீடு கட்ட ஆரம்பிக்கலாம். என்ன நேயர்களே, ஒரு வீடு கட்டுறதுக்கு முன்னாடி இப்போ நான் இவ்வளோ சொல்லியிருக்கேன் இல்லையா, இது எல்லாமே நமக்கு நிறையா கன்ஃபியூசிங்காக இருக்கும். இப்போ இதை போய் பேசாத ஒரு ஜோசியத்தை கேட்டு வந்துடலாம், நமக்கு இதெல்லாம் பார்க்க தெரியல அப்படின்னு சொல்லுவோம். இது உங்களுக்கு புரிஞ்சால் இதை எடுத்து நீங்கள் பாருங்கள். அப்படி இல்லைன்னா ரெண்டே விஷயம் வச்சுக்கோங்க, திங்கக்கிழமை புதன்கிழமை இந்த ரெண்டு நாள் மட்டும் பாருங்கள். கேலண்டரில் மேல் நோக்கு நாள்னு போட்டிருந்தா அந்த நாளை எடுத்துக்கோங்க. ஒரு சிலருக்கு அன்றைக்கி அவங்களுக்கு சந்திராஷ்டமமாக வரும். ஸோ சந்திராஷ்டமமாக வர அன்றைக்கும் நம்ம வந்து செய்யக்கூடாது. இப்படி சில விதிமுறைகள், சில கட்டுப்பாடுகள் வீடு கட்ட ஆரம்பிக்கிறதுக்கு முன்ன இருக்குது. மேடம், நாங்கள் போய் ஃப்ளாட்டை புக் பண்ணுறோம், ஃப்ளாட்டை வாங்குகிறோம், நாங்கள் வந்து பூமியில் வீடு கட்டலை, இப்போ நாங்கள் எப்படி போய் பார்க்குறது அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா? ஸோ ஒரு பில்டரை போய் நீங்கள் பார்க்கணுன்னா திங்கக்கிழமையும் புதன்கிழமையும் பில்டரை போய் பாருங்கள். அதுவும் அது மேல் நோக்கு நாளாக இருந்தால் ரொம்ப நல்லது. கரி நாள் இல்லை உங்களுக்கு சந்திராஷ்டமம்னா அந்த நாளில் போய் நீங்கள் பில்டரை பார்க்காதீங்க. என்ன நேயர்களே, இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப உபயோகமாக இருந்திருக்கும். இதில் நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ் எல்லாம் வந்து வரும். ஸோ அதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுக்கு எப்போ எனக்கு டைம் கிடைக்குதோ உங்களுக்கு அந்த டவுட்ஸ் எல்லாமே நான் கிளியர் பண்ணுறேன். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.